மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆழிநிலையாய் அருளேலோரெம்பாவாய் ஆழிநிலையாய் அருள் ஏலோரெம்பாவாய்.
பாடல் 26. கவிதை உரை. நீல நிற கடல் மணிவண்ணா எம் நெஞ்சம் நேர்வது அறிவாயோ. மார்கழி நோன்பின் பொழுதில் வேண்டும் வரம் தா வரதா. பால் போல் வெள்ளைச் சங்குகள் பற்பல சங்குகள் அருள்வாய். பல்லாண்டு பாடும் பக்தர் கூட்டம் வேண்டும் வேண்டும் யாண்டும். பன்னலம் தந்திடும் பறையும் வேண்டும் வேண்டும் மிகையாய். கோட்டை மதிலும் சுழற்கொடியின் எழிலும் அழகை விதைக்கும் அற்புத விளக்கும் அத்தாணி மண்டபமும் அங்கே அடுக்கு மணி மாளிகையும் எப்போதும் வேண்டும் கண்ணா. முப்போதும் உன் தாழ் தொழுவோம். ஆலிலை மலர்ந்த மாலே அருள்வாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆழிநிலையாய் அருளேலோரெம்பாவாய் ஆழிநிலையாய் அருள் ஏலோரெம்பாவாய்.
பாடல் 26. கவிதை உரை. நீல நிற கடல் மணிவண்ணா எம் நெஞ்சம் நேர்வது அறிவாயோ. மார்கழி நோன்பின் பொழுதில் வேண்டும் வரம் தா வரதா. பால் போல் வெள்ளைச் சங்குகள் பற்பல சங்குகள் அருள்வாய். பல்லாண்டு பாடும் பக்தர் கூட்டம் வேண்டும் வேண்டும் யாண்டும். பன்னலம் தந்திடும் பறையும் வேண்டும் வேண்டும் மிகையாய். கோட்டை மதிலும் சுழற்கொடியின் எழிலும் அழகை விதைக்கும் அற்புத விளக்கும் அத்தாணி மண்டபமும் அங்கே அடுக்கு மணி மாளிகையும் எப்போதும் வேண்டும் கண்ணா. முப்போதும் உன் தாழ் தொழுவோம். ஆலிலை மலர்ந்த மாலே அருள்வாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.